எந்த கணவனாரை நினைச்சு நீங்க துக்கப்படுறீங்களா? ஆண்டவரே ஏன் ஏசப்பா என் வாழ்க்கை எப்படின்னா, உங்கள் நிமித்தம் அந்த கணவனாரை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுற ஒரு நாள் வரும். அதை செய்யற ஒரு வல்லமையான அப்பா உங்களுக்கு இருக்கிறார். கையை தட்டி இந்த பூமியில அவரை ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த ரட்சகர் ஏற்றுக்கொண்டு அவரை சாமியா கும்பிடுற உங்களுக்கு நடக்காம யாருக்கு நடக்கும்ன்றேன். உங்களுக்கு நடந்தே தீரும். எழுதி தரேன், உங்களுக்கு நடந்தே தீரும். உங்க குடும்ப வாழ்க்கையில எந்த கணவனாரை நினைச்சு நீங்க துக்கப்படுறீங்களோ, அவர் தண்ணி அடிக்கிறது, தம் அடிக்கிறது, ஆமாம் உங்களையும் தூக்கி போட்டு அடிக்கிறது, எதெல்லாம் நினைச்சு நீங்க துக்கப்படுறீங்களோ எழுதி வச்சுக்காங்க பிரதர் சிஸ்டர். நடக்க சீரியஸா ஆண்டவர் உங்களுக்கு தான் பேசிட்டு இருக்கிறார். எந்த கணவனாரை நினைச்சு நீங்க துக்கப்படுறீங்களோ, ஆண்டவரே ஏன் ஏசப்பா என் வாழ்க்கை எப்படின்னா, உங்கள் நிமித்தம் அந்த கணவனாரை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுற ஒரு நாள் வரும். அதை செய்யற ஒரு வல்லமையான அப்பா உங்களுக்கு இருக்கிறார். கையை தட்டி இந்த பூமியில அவரை ஏற்றுக்கொண்டு அவரை சொந்த ரட்சகர் ஏற்றுக்கொண்டு அவரை சாமியா கும்பிடுற உங்களுக்கு நடக்காம யாருக்கு நடக்கும்ன்றேன். உங்களுக்கு நடந்தே தீரும். எழுதி தரேன், உங்களுக்கு நடந்தே தீரும். அந்த கணவனாரை குறித்து சந்தோஷப்படுவீங்க, நினைச்சு நினைச்சு பார்த்து சந்தோஷப்படுவீங்க. சார் எப்படி இருந்த மனுஷன் இப்படி ஆக்கிட்டார். நான் ஏற்கனவே ஒரு சாட்சி சொல்லியிருக்கிறேன். என் கூட என்னை உருவாக்குன ஒரு பாஸ்டர் வீரராஜன், அவருடைய வாழ்க்கை அப்படிதான் இருந்துச்சு. அப்படி ஒரு குடிகாரு, அப்படி ஒரு போதைக்கு அடிமையா இருந்தவர், மனைவியை மதிக்க மாட்டார், பிள்ளைகளை மதிக்க மாட்டார், ஆண்டவரை தேட மாட்டார், சொத்தை பூரா அழிச்சார். ஆனா அந்த அம்மா பொறுமையோடு சகிச்சுட்டு கூடவே இருந்தாப்புல. கர்த்தர் நல்லவர், தேவன் அவரை தூக்கி எடுத்தார். சாதாரண மனுஷனா இல்லை, அவர் ஒரு பாஸ்டராக்கி, ஆமா என்ன நான் பாஸ்டரா வளரும் போது எனக்கு சப்போர்ட் பண்ற ஒரு நபரா இருந்தா அவர் மூலமா இன்னைக்கு நான் வந்திருக்கிறேன். அவரும் ஒரு காரணம், சரிங்களா? அப்படி ஒரு ஆளா மாறிட்டார். கையை தட்டி ஆமே. ஆமா, இதெல்லாம் உருப்படியா போதுன்னு நினைக்கிற உங்க கணவனார உங்க கண்ணு முன்னாடியே தேவன் உயர்த்துவார். ஆமே, ஹல்லேலூயா. ஆமா, அந்த அம்மா கடைசி வரைக்கும் விசுவாசி தான், இவரு பாஸ்டர் ஆயிட்டார், சரிங்களா? ஆமா, எனக்கு பொருளாதார அது என்னது ட்ரெஸரரே அவர் தான். ஆமா, என்னுடைய தேவையெல்லாம் சந்திக்கிற தேவன் அவர் மூலமா தான், சரிங்களா? ஊழியத்துல ஆரம்ப காலத்துல நான் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருக்கும்போது அவ்வளோ பண தேவை இருக்கும். ஆமா, எனக்கு சட்டை தந்து சாப்பாடு போட்டு, ஆமா வாட்சி தந்து அப்படி தாராளமா செய்யற அப்படி இருதயம் உள்ளவரை மாத்தினார். ஆமென், ஹல்லேலூயா. அதனாலதான் சொல்றேன், இப்போ அழகா ஆண்டவருடைய கனமான ஊழியத்தை செஞ்சுட்டு இருக்கிறாப்புல. 2 பிள்ளைகள், பேர பிள்ளைகளோட சந்தோஷமா தண்ணி அடிக்காம தம் அடிக்காம நிம்மதியா மனைவியோட பிள்ளைகளோட பேர பிள்ளைகளோட சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறார். கரங்களை தட்டி ஆமேன். அந்த சாட்சி உங்க வீட்டுல பேசுறேன் இயேசு நாமத்துல. நான் கண்ணால பார்த்த சாட்சி.
ஆமேன். அதை விட நீங்க மேன்மையா இருப்பீர்கள். அப்படி உங்க கணவனாரை கர்த்தர் திருத்துவார். கண்டிப்பா நடக்கும். இயேசுவின் நாமத்தினால பிளஸ் பண்றேன். ஆமேன். அதே போல உங்க கணவனார் நினைச்சு நீங்க சந்தோஷப்படுற நாள் வரும். உங்க மனைவியை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுற நாள் வரும். உங்க மனைவி ரட்சிக்கப்படுவாங்க, ஆண்டவர் திருத்துவார். உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க சந்தோஷப்படுற நாள் வரும். உங்க பிள்ளைகளை ஆண்டவர் திருத்துவார். உங்க பிள்ளைகள் சக்சஸ் பண்ணுவாங்க. நம்ம நிதிஷினிக்கு நடந்த போல நான் அப்படி பிளஸ் பண்றேன். இயேசு நாமத்துல பெற்றுக்கொள்ளுங்க. இதனை பார்க்கிற ஒவ்வொரு உங்கள் பிள்ளைகளும் இது போல பேப்பர்ல வருவாங்க. ஆமேன். அச்சீவ் பண்ணுவாங்க. நம்ம விநாயகர் சிஸ்டருடைய மகள் லாவண்யாவுக்கும் அப்படிதான் நடந்தது இந்த வருஷம். அதை சாட்சியா சொன்னோம். ஆமேன். இந்த பாருங்க, நிதிஷினி சாட்சியா கர்த்தர் எழுப்பிட்டார். நம்ம ஊழியத்துல 2 பிள்ளைகளை எழுப்பிருக்காங்க. அடுத்து ஒன்று வெயிட்டிங்ல இருக்கு. ஆமேன். ஆமா, கர்த்தர் நல்லவர். நான் அப்படியே பிளஸ் பண்றேன். உங்க பிள்ளைங்க பேரும் பேப்பர்ல வரும் இயேசு நாமத்தினால. நல்ல விதமா வரும். ஆமேன். நீங்க யாரு தேவனுடைய பிள்ளை, உங்க பிள்ளைங்க பேரு அவங்க பாடத்துல அச்சீவ் பண்ணியிருப்பாங்க, படிப்புல அச்சீவ் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஆமா அவர்களை புகழ்ந்து ஆமா பேப்பர்ல வர மாதிரி தேவன் பெரிய காரியங்களை செய்வார். நான் அப்படியே பிளஸ் பண்றேன். நம்ம பிள்ளைங்க ஒவ்வொருத்தரையும் அப்படியே அப்பா உயர்த்துவார். ஆமேன். அவங்க ஸ்போர்ட்ஸ்லயா இருக்கட்டும், அவங்க காம்படிஷன்லயா இருக்கட்டும், படிப்புலையா இருக்கட்டும், தேவன் அவர்களை ஆமீன் கீர்த்தியும் புகழ்ச்சியுமா வைப்பார். கையது கையது கையது. ஒரே தகுதி தான் உங்க பிள்ளை, ஒரே தகுதி தான் உங்க பிள்ளை. ஆமேன். ஹல்லேலூயா. அப்படியே நான் பிளஸ் பண்றேன். பிள்ளைகளை தேவன் தூக்கி எடுப்பார். பிள்ளைகளை ரட்சிப்புகளை நடத்துவார். நீங்க அறிஞ்ச இந்த நல்ல ஏசப்பா அவர்கள் அறிந்து கொள்வார்கள். நீங்க ஆராதிக்கிறதை விட பெஸ்டா ஆராதிப்பாங்க. நேற்றைக்கு நான் ஒரு சாட்சி கேட்டேன் நைட்டு. அதை கேட்டு அவ்வளோ டயர்டு இருந்து தூங்கணும் நேரமே நினைச்சேன். பட் ஆனால் திடீர்னு ஒரு ஊழியக்காரருடைய சாட்சி, பாஸ்டர் கிப்சன், ஒரு நல்ல ஒரு எனது ஒர்ஷிப் லீடர், நல்ல ஒரு தேவனுடைய பாடலை வெளியிடுகிற ஒரு நல்ல தேவ மனுஷன். அவர் ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் அவர் பாட்டை யாராலும் பாடியெல்லாம் அவ்வளோ ஈஸியாக பாடிட முடியாது, அவ்வளோ டஃப்பாக இருக்கும். அவரும் தன்னுடைய சாட்சியை சொன்னார். ஒரு பாஸ்டருக்கு பையனாக இருந்து வாழ்க்கையில் உருப்படாமல் இருந்தேன், ஒதுக்கப்பட்டு இருந்தேன், ஒரு நன்மையும் பார்க்காம இருந்தேன். ஆனால் ஆண்டவர் என்னை இன்னைக்கு இவ்வளோ பெரிய இடத்துல உயர்த்திருக்கிறார் அப்படின்னு அவர் சாட்சியை கேட்டுட்டு தான் நான் படுத்தேன். அந்த சாட்சி என்னை பயங்கரமாக வேலை செஞ்சுது. அப்போது நான் எனக்கு சில நேரம் அப்படி வந்திருக்கு, நான் பாஸ்டாக இருக்கிறேன், என் பொண்ணுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோ தெரியலையே அப்படின்னு நான் நினைப்பேன். ஆண்டவரை தேடல கொஞ்சம் குறைவு தான் அப்படின்னா அவர் சொல்கிறார், அவர் காலேஜ், ஆமாம், காருண்யாவில் காலேஜ் படித்து முடித்து அப்போது அவர் சினிமா பாட்டுக்கு இசை வாசிச்சிருக்கிறார், ஒரு மலையாள பாட்டுக்கு. புரியுதுங்களா? ஆமாம், அத்தனை வருஷம் ஆமாம் எங்கே காருண்யாவில் படித்து ஆண்டவருடைய பிள்ளையா இருந்து ஒரு பாஸ்டருக்கு பையனாக இருந்து அவ்வளோக்குள்ளே இருந்தவர் ஆண்டவர் பாட்டை முத முத எழுதலை, சினிமா பாட்டு ஒரு சினிமா ஒரு படத்தில், மலையாள படத்தில் 6 பாட்டுக்கு கொரோனாக்கு முன்னாடி போட்டு கொடுத்துருக்கிறாப்புல. அந்த படம் ரிலீஸே ஆகலையா.
ஆனா அதுக்கு பிறகு தேவன் அவர் பாட்டை அப்படி ஆண்டவருக்காக பாட்டை எழுதி அதை அப்படியே ஃபேமஸ் ஆக்கி கடைசியில் சாட்சி சொன்னார், ஏஆர் ரஹ்மானுடைய ஸ்டூடியோவில் என்னுடைய பாட்டை ரெக்கார்ட் பண்ணேன் அப்படின்னார். கையை தட்டி. அது பயங்கரமான ஸ்டூடியோ, புரியுதுங்களா? அதுல ரெக்கார்ட் பண்ணார் அப்படின்னு சாட்சி சொன்னாப்புல. ஆமேன். அப்படி தேவன் இன்னைக்கு ஆண்டவருக்காக, இன்னைக்கு அவர் சினிமா பாட்டே கிடையாது, ஃபுல்லா ஆண்டவருக்காக தான் தன்னை அர்ப்பணிச்சு வாழ்றாரு. அப்படியே நான் பிளஸ் பண்றேன். நம்ம பிள்ளைகளை அப்படியே தேவன் உயர்த்துவார். கரங்களை தட்டி உங்க பிள்ளைகளை குறித்து நீங்க என்ன கவலை வச்சிருந்தாலும் தேவன் அதை மாத்துறார். சொல்லுங்க, என் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமேன், ஆமேன், ஆமேன். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆமேன், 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 ஆமேன். பெற்றுக்கொள்ளு. ஒரு விசேஷித்த அபிஷேகம் உங்களை நிரப்புகிறது. உங்க கணவனாரை குறித்த சந்தேகம், இவரெல்லாம் திருந்துவாரோ திருந்த மாட்டாரோ, இதெல்லாம் உருப்படுமா உருப்படாதங்கிற சந்தேகம் நீங்குது. உங்க மனைவி குறித்த சந்தேகம், இவெல்லாம் ரட்சிக்கப்படுமா, இதெல்லாம் திருந்துமா, இப்படியே சண்டை போட்டுட்டே கிடக்க வேண்டியதான காலம் போறான், அது மாறுது இயேசுவின் நாமத்தினால். உங்க பிள்ளைகள் இப்படியே கீழ்ப்படியாதா, இது அப்படியே எங்க போய் முடிய போதோ, ஆமா தருதலே ஆயிருமோ, கோர்ட்டு கேஸு நம்மளை நிறுத்திருமோ, இல்லைன்னா யாரோட ஓடி போயிருமோ, பெண் பிள்ளைகள் யாரோ இப்பவே இப்படி இருக்குதே ஓடி போயிருமோ, இல்லைன்னா ஆம்பளை பையன் இப்பவே இப்படி சுத்துறானே, பிள்ளைகள் பின்னாடி ஒரே ஒரு காலேஜ் காலேஜா சுத்துறானே, இவனால நம்ம பேர் கெட்டு போயிருமோ. இல்லை இல்லை, இயேசுவின் நாமத்தினால் எல்லாம் மைண்ட்ல இருந்து வெளியே எடுத்து போட்டுரு. உங்க பிள்ளைகளை தேவன் உயர்த்துவார். உங்கள் பிள்ளைகள் மூலமாய் நீங்கள் சந்தோஷம் அடைகிற நாட்கள் வரும். இப்ப இருக்கிற அந்த துக்கத்தை கர்த்தர் சந்தோஷமாய் மாத்துவார். உங்களுக்கு ஒரு நல்ல அப்பா இருக்கிறார், அவர் உங்களுக்காக செய்வார். கையை தட்டி பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன். இந்த வார்த்தை உங்களுக்குள்ள இருந்து வேலை செய்யும். உங்க பிள்ளைகளுக்கு தேவன் நல்ல வேலையை தருவார். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல படிப்பை தருவார். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தருவார். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல பழக்க வழக்கத்தை தருவார். ஆமேன், ஆமேன். உங்கள் பிள்ளைகள் மோசம் போக மாட்டார்கள். பிசாசுனுடைய கண்ணியிலிருந்து தேவன் விடுவிப்பார். உங்க பிள்ளைங்க நல்லபடியா நீங்க சொல்ற ஆமேன் தேவனுடைய ஆவிக்குரிய பையனை ஆவிக்குரிய பொண்ணை திருமணம் செய்வார்கள். உங்க பிள்ளைகளுக்கு நல்ல குழந்தை பாக்கியத்தை கர்த்தர் கொடுப்பார். ஆமேன், ஆமேன். உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல குடும்ப வாழ்க்கையை கர்த்தர் கொடுப்பார். ஆமேன், ஹல்லேலூயா. ஆமேன், ஆமேன். அவர்கள் மூலமாய் உங்க குடும்பத்தின் பேர் கட்டப்படும். அதே நேரத்துல தேவனுடைய நாமம் பெரிதாய் மகிமையடையும். அதுதான் நடக்கும் நமக்கு. அதை மட்டும்தான் சிந்திக்கணும். அது எதிராக பிசாசு என்ன கொண்டு வந்தாலும் இயேசு நாமத்துல விரட்டிடணும். ஆமேன். ஆமா, எனக்கு நடக்கும். என் வாழ்க்கை அப்படிதான் கட்டி எழுப்பார். ஆமேன். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்பவும் எடுத்து கட்டுகிற தேவனுடைய பிள்ளைகள் நீங்க. உங்களுக்கு நடக்கும். யார் சொல்றது நடக்காது? நீங்க பார்ப்பீங்க, உங்க சொந்த கண்ணால பார்ப்பீங்க. சொல்லுங்க, என் கணவனா ரட்சிக்கப்பட்டு பைபிளை தூக்குறது என் கண்ணால பார்ப்பேன். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. அவர் கையில பைபிள் இருக்கிறது உங்க கண்ணுல பார்க்கும். இயேசுவின் நாமத்தை நான் பிளஸ் பண்றேன், பெற்றுக்கொள்ளும். தீர்க்க தரிசனமா சொல்றேன். ஆமேன். சாட்சி சொல்லணும், நடக்கும். சாட்சி சொல்லணும். பிரதர், என் வீட்டுக்காரர் ரட்சிக்கப்பட்டு பைபிளை தூக்க ஆரம்பிச்சிட்டார், பைபிள் படிக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு லைவ் பார்க்க ஆரம்பிப்பாங்க. சாட்சி சொல்லணும். பிரதர், என் வீட்டுக்காரர் ஒரு சில பேர் சொல்றாப்புல, பிரதர் இப்போ ரொம்ப என்னை பத்தி பேசாதீங்க, ஏன் என் வீட்டுக்காரர் லைவ் பார்க்குறாரு அப்படின்றாப்புல. அப்படியே நான் பிளஸ் பண்றேன். உங்க வீட்டுக்காரர் லைவ் பார்ப்பார். ஆண்டவர் அறிகிற அறிவு அவருக்கு உண்டாகும். அந்த இருதய விருப்பத்தை தேவன் நிறைவேற்றுவார். அப்படியே பிளஸ் பண்றேன் இயேசுவின் நாமத்தினால். ஆமென்.